இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்க எல்லாருக்குமே என்னோட இனிய வணக்கம். நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தா, நாகினி சீசன் 7ஓட எபிசோட் நம்பர் 7 தான் பார்க்க போகிறோம். நீங்கள் இன்னும் நம்ம smart tamilan சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணி கூட வர பெல் பட்டனை எப்பயே கிளிக் பண்ணுறேங்க. சரி வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். எபிசோட் ஸ்டார்டிங்கில் ஆரியன் தான் கட்டுறாங்க. ஆரியன் வந்து பழைய நினைவெல்லாம் நினச்சி பார்க்குறாரு. அப்படி நினைக்கும் போது ஒரு ஃப்ளாஷ்பேக் போகுது. அந்த ஃப்ளாஷ்பேக்குள்ளே தன்னோட எக்ஸ் காதலி இருக்காங்களே, ஸோ அவங்கக்கிட்ட நீ எனக்கு வேணும், நான் உன்னை ரொம்பவே லவ் பண்ணுறேன் அந்த மாதிரி பேசுவார். அப்போ அந்த எக்ஸ் காதலியும் நம்ம ரெண்டு பேருக்கும் அது செட் ஆகாது அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்த விட்டு போயிடுவாங்க. பட் ஆனால் அவங்களுக்கு மேரேஜ் டே போல், ஸோ அவங்க மேரேஜ் கோலத்தில் தான் இருப்பாங்க. ஸோ அவங்க அப்படியே பின்னோக்கி போகிற மாதிரி காட்டி அந்த ஒரு சீனை முடிப்பாங்க. பட் ஆனால் அவங்க ஃபேஸ் யார் அப்படின்றது காட்டவே இல்லை. ஸோ நம்ம இப்போ நிகழ்காலத்துக்கு வந்தோம்னா ஆரியமானை பார்க்க பூர்வி அங்கே இருப்பாங்க. ஆரியமான் குடிச்சிட்டு நடந்து போவார். அப்படி போகும்போது தடுக்கி கீழே விழ போவார். அப்போது பூர்வி அந்த இடத்துக்கு போயிட்டு சார் பார்த்து அப்படின்னு சொல்லும் போது பூர்வி கிட்ட நீ யாருமே லவ் பண்ணாத அப்படின்ற மாதிரி ஆரியன் சொல்ல, இதை கேட்டு பூர்வி அதிர்ச்சி ஆவாங்க. ஸோ அப்படி அதிர்ச்சி ஆகும்போது அந்த இடத்துக்கு அனந்தா வராங்க. அனந்தா வந்து பூர்வி அங்கேருந்து கூப்பிட்டு போகிறாங்க. அனந்தா பூர்வியை ரூம்குள்ளே கூப்பிட்டு போகிறாங்க. கூப்பிட்டு போயிட்டு நீ ஆரியனை லவ் பண்ணுறன்றது எனக்கு தெரியும், பட் ஆனால் ஆரியனோட மனசு ஆல்ரெடி உடஞ்சி போயிருக்கு, அதனால் அவன் எந்த பொண்ணையும் லவ் பண்ண மாட்டான். அது மட்டும் இல்லாமல் உன் மனசை ரொம்பவே காயப்படுத்துவான். நீ அதை நினச்சி ஃபீல் பண்ணுறது எனக்கு சுத்தமாக பிடிக்கல, எனக்கு ரொம்பவே கஷ்டமாக இருக்குது. அது மட்டும் இல்லாமல் அவன் மனசில் காதல்னு ஒன்று இதுக்கப்புறம் வந்தால் அது உன் மேலே வரட்டும் அப்படின்ட்டு நான் ஆசைப்பட்றேன் அப்படின்னு சொல்லி இவங்க ரெண்டு பேருமே பேசிகிட்டு இருக்கும்போது அந்த இடத்துக்கு பிங்கி வராங்க. வந்துட்டு டீனாவோட மேரேஜ் முடிஞ்சிச்சு, ஸோ அடுத்து அனந்தாவோட மேரேஜ் தான், ரெண்டு பேரும் கீழே வாங்க கீழே கூப்பிட்றாங்க அப்படின்னு சொல்லிட்டு பிங்கி அங்கேருந்து போவாங்க. இவங்க ரெண்டு பேருமே மேலேருந்து கீழே வருவாங்க. அனந்தா கீழே வந்துட்டு ரவிஷோட திருமண மண்டபத்தில் அப்படியே உட்காருவாங்க. அப்படியே உட்காந்துட்டு இருக்கும்போது அனந்தாவோட அப்பா போலீஸுக்கு ஃபோன் பண்ணுவார். பட் ஆனால் போலீஸ் ஃபோன் எடுக்க மாட்டாங்க. சரி உடனே கல்யாணத்தை நிறுத்தலாம் அப்படின்ட்டு அனந்தாவோட அப்பா நினைக்கும் போது அந்த இடத்துக்கு ஒரு போலீஸ் என்ட்ரி கொடுப்பாரு. என்ட்ரி கொடுத்துட்டு பர்மித்தை நாங்கள் அரெஸ்ட் செய்ய வந்திருக்கோம், அவர் மேலே கேஸ் கொடுத்துருக்காங்க அப்படின்னுட்டு டாக்குமெண்ட் ஒன்று எடுத்து காட்டுறாரு. அது மட்டும் இல்லாமல் இந்த கேஸை கொடுத்தது குரிந்தர் அப்படின்ட்டும் சொல்லிடுறாங்க. அதாவது ஆனந்தாவோட அப்பா அப்படின்னே சொல்லலாமே. ஸோ இவர் தான் கேஸு கொடுத்தாரு அப்படின்ட்டு சொல்லிடுறாங்க அந்த போலீஸ். இதை கேட்டோன்னே அனந்தாவோ என்னப்பா கல்யாண நாளதும் எப்படி கேஸ் கொடுத்துருக்கீங்க என்ன ஆச்சுன்ட்டு எல்லாருமே கேள்வி கேட்க, அப்போது அனந்தாவோட அப்பாவோ ஆமாம் நான் தான் கேஸ் கொடுத்தேன், அவங்க சொன்னது எல்லாமே பொய் அப்படின்ட்டு சொல்லுவார். அப்போது அந்த போலீஸோ எடுத்த டாக்குமெண்ட்டெல்லாம் காட்டி, அப்போது அந்த போலீஸோ பர்மித் கிட்ட இருந்த டாக்குமெண்ட்லாம் காட்டி பேசிகிட்டு இருக்காரு. ஒரு கட்டத்து மேலே பர்மித் எல்லாத்தையும் ஒத்துக்கிறாரு. நான் வந்து இந்த நாட்டை சேர்ந்தவனே கிடையாது, நான் வந்து சிங்கிஸ்தானை சேர்ந்தவன், அது மட்டும் இல்லாமல் இந்தியாவை அழிக்கிறதுக்காக தான் நாங்கள் எல்லாருமே இங்கே வந்திருக்கோம் அப்படின்ட்டு தன்னோட குடும்பத்தையும் இன்க்ளூட் பண்ணி சொல்லியிருப்பார்.
ஒவ்வொருத்தர் பேரையும் சொல்லி, நாங்கள் யாருமே இந்த நாட்டை சேர்ந்தவங்க கிடையாது, நாங்கள் எல்லாருமே இந்த நாட்டை அழிக்கிறதுக்காக தான் இந்த நாட்டுக்குள்ளே வந்திருக்கோம். அது மட்டும் இல்லாமல் எங்களோட மிஷின் வந்து இந்த மகா கும்பமேளம் நடக்கிறத தடுக்கணும், அது மட்டும் இல்லாமல் இதை அழிக்கணுன்றதுக்காக தான் நாங்கள் இந்த நாட்டுக்கு வந்திருக்கோம், கண்டிப்பாக இதை நாங்கள் நடத்தியே முடிப்போம் அப்படின்ற மாதிரி பர்மித் சொல்லி எல்லாருமே அதிர்ச்சிக்குள்ளாக்குறாரு. அதுக்கப்புறம் அந்த போலீஸ், நான் நினச்சேன்னா கண்டிப்பாக பர்மித்தை அரெஸ்ட் செய்ய முடியும், பட் ஆனால் நான் அரெஸ்ட் பண்ண மாட்டேன், ஏன்னா நான் அவர்கிட்ட இருந்து ஆல்ரெடி லஞ்சம் வாங்கிட்டேன், அதுக்காக நான் அவரை அரெஸ்ட் பண்ண மாட்டேன் அப்படின்ட்டு அவர் சொன்னதை கேட்டு குரிந்தரும் சரி, அது மட்டும் இல்லாமல் அனந்தா ஃபேமிலியும் சரி ரொம்பவே அதிர்ச்சி ஆகுறாங்க. பட் ஆனால் ஒரு சின்ன விஷயத்த சொல்ல மறந்துட்டேன். என்னென்னா, இந்த போலீஸ் உள்ளே வந்த உடனே பர்மித் தன்னோட பசங்க எல்லாருமே அனுப்பி வச்சிருவார். நீங்கள்லாம் போங்க, நாங்கள் பேசிக்கிறோம் அப்படின்ட்டு. குட்டி பசங்க, குட்டி பசங்கன்னா அவரோட பசங்க அப்படின்னே சொல்லலாம். ஸோ சின்ன பசங்க எல்லாருமே போங்க அப்படின்ற மாதிரி தான் சொல்லி எல்லாருமே அனுப்பி வைப்பார். ஸோ மெயினாக இருக்கிறவங்க மட்டும்தான், வில்லன்ஸ் மட்டும்தான் அங்கே இருப்பாங்க. ஸோ இந்த விஷயத்த சொல்கிறதுக்கு மறந்துட்டேன், சாரி. அப்போது ரவீஷ், நான் ரொம்பவே இதை கேட்டு சந்தோஷப்படுறேன், அது மட்டும் இல்லாமல் இதை ஏன் நீங்கள் என்கிட்ட முன்னாடியே சொல்லவே இல்லை அப்படின்ட்டு பர்மித் கேட்கும்போது அனந்தா ஒரு இச்சதாரி நாகினி, அதனால தான் உங்ககிட்ட நான் சொல்லவே இல்லை, இவகிட்டேருந்து நம்ம கண்டிப்பாக நாகமணியை வாங்கியே தீரணும், அது பெரிய சக்தி வாய்ந்த ஒரு மணி அப்படின்ற மாதிரி பர்மித் சொல்ல, இதெல்லாம் கேட்ட அனந்தா, நான் நாகினியும் கிடையாது, நாகமணி என்கிட்டயும் இல்லை அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனால் பர்மித் என்ன பண்ணுவார், குரிந்தரை சாகடிச்சிருவார். சாகடிச்சிருவார் இல்லை, குத்திடுவார், கத்தியால் எடுத்து குத்துவார். இதை பார்த்த நம்மளோட பூர்வியோ அப்பான்னு கத்திட்டு வருவாங்க. அப்போது பால்ஜித் பூர்வியை குத்துவார். அனந்தா குரிந்தர் கிட்ட வந்துட்டு அப்பா அப்பான்னு கத்தும் போது அப்போது குரிந்தர் நடந்த எல்லாத்தையும் சொல்லுவார். அனந்தா, நீ நாகினி கிடையாது, உண்மையான நாகினி நம்மளோட பூர்வி தான், நீ அவளை கண்டிப்பாக பாதுகாத்தாகணும் அப்படின்ற மாதிரி குரிந்தர் சொல்லுவார். இதை கேட்ட அனந்தா அதிர்ச்சி ஆவாங்க. பூர்வியை எப்படியாச்சும் காப்பாற்றியே தீரணும் அப்படின்ட்டு அனந்தா நினைக்கிறாங்க. பர்மித் திரும்பவும் அனந்தாவை சாகடிக்கிறதுக்காக கத்தி எடுத்துக்கிட்டு வருவார். எடுத்துகிட்டு வந்து அனந்தா படுத்துட்டு இருப்பாங்க. ஸோ அப்போது அந்த கத்தியை ஓங்கும் போது அந்த இடத்துக்கு பூர்வி வந்து படுத்துருவாங்க அனந்தா மேலே. ஸோ அனந்தா மேலே பட வேண்டிய கத்தி குத்து பூர்வி மேலே பட்டுரும் அப்படின்னே சொல்லலாம். இதை பார்த்து அனந்தா ரொம்பவே அதிர்ச்சி ஆகிடுவாங்க. அதிர்ச்சி ஆகிட்டு அனந்தாவை திருப்பி தள்ளி போடுவாங்க. தள்ளி போட்டு ரொம்பவே ஃபீல் பண்ணுவாங்க அப்படின்னே சொல்லலாம். அப்போது பர்மித் இவளை உண்மையான உருவத்துக்கு வரவை அப்படின்ற மாதிரி மகாசபேராவுக்கு உத்தரவிடுறாரு. ஸோ மகாசபேராவோ தன்னோட ஆயுதத்தை எடுத்து ஊத ஆரம்பிக்கிறாரு. அனந்தாவும் டான்ஸ் ஆட ஆரம்பிக்கிறாங்க. இன்னொரு சைடு பூர்வியும் படுத்துக்கிட்டே டான்ஸ் ஆடுறாங்க. பட் ஆனால் பூர்வி டான்ஸ் ஆடுறத யாருமே பார்க்கவே இல்லை. அப்படியே கொஞ்சம் வெளியே வந்தோன்னா குட்டி நாகினியும் தாய் கிழவியும் தான் காட்டுறாங்க. இவங்க ரெண்டு பேருமே அந்த வீட்டுக்கு வெளியே நிற்கிறாங்க. அப்போது குட்டி நாகினி கிட்ட தாய் கிழவி, நீ இங்கே இரு, நான் உள்ளே போயிட்டு வரேன் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு தாய் கிழவி உள்ளே போவாங்க. உள்ளே போன தாய் கிழவி நாகராணி பக்கத்துலேருந்து எல்லாருமே நகர்ந்து போங்க அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே தாக்க ஆரம்பிக்கிறாங்க. அப்போ தாக்கிட்டே இருக்கும்போது பர்மித் பின்னாடி இருந்து அந்த தாய் கிழவியை குத்திடுறாரு. குத்தின உடனே தாய் கிழவியால் முடியாமல் கீழே படுத்துடுறாங்க. அதுக்கப்புறம் இந்த போலீஸ்காரரில் ஒருத்தர் பர்மித் கிட்ட, நீங்கள் உடனே எல்லாரையும் சாகடிச்சாகணும், அடுத்து போலீஸ் வேன் வரத்துக்குள்ளே நீங்கள் எல்லாருமே சாகடிச்சே ஆகணும் அப்படின்ற மாதிரி அந்த போலீஸ்கார் சொல்ல எல்லாருமே வெறித்தனமாக அனந்தாவோட ஃபேமிலியை கொலை பண்ண ஆரம்பிப்பாங்க. அப்போது ரவிஷ் அனந்தா கிட்ட போயிட்டு உன்னை ஒட்டு மொத்தமாக அனுப்பி வைக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு கத்தியால் குத்தி அனந்தாவை படுக்க வச்சிருவாரு. திரும்பவும் பூர்வி அனந்தா கிட்ட போவாங்க. அப்போது அனந்தா எல்லா உண்மையும் சொல்லுவாங்க. அப்போது அனந்தா நீ ஒரு நாகினி அப்படின்ட்டு பூர்வி கிட்ட சொல்லிட்டு இறந்து போயிடுவாங்க. ஸோ இதை பார்த்த பூர்வி ரொம்பவே அதிர்ச்சி ஆவாங்க. அதிர்ச்சி ஆகிட்டு அழுதுகிட்டே இருப்பாங்க. அப்போது மேலே ஆரியம்மன் நடந்து போகிறத பார்ப்பாங்க. ஸோ ஆரியம்மன் கிட்ட போனால் எப்படியாச்சும் உயிரை காப்பாற்றிக்கலாம் அப்படின்னு நினச்சி பூர்வி அங்கேருந்து போவாங்க. ஆரியம்மனை பார்த்து நடந்த எல்லாத்தையுமே சொல்லுவாங்க. ஃபஸ்ட்டு ஆரியமானும் ரொம்பவே ஃபீல் பண்ணுற மாதிரி தான் காட்டுவாங்க. அதுக்கப்புறம் ஆரியமானே என்ன பண்ணுவார், பூர்வியை கட்டி பிடிக்கிற மாதிரி கட்டி பிடிச்சி அவரும் கத்தியால் பூர்வியை குத்திடுவார். குத்திட்டு மேலேருந்து கீழே தள்ளி விட்டுருவார். ஸோ பூர்வியும் கீழே வந்து விழுந்துருவாங்க. மொத்த குடும்பமே இறந்துரும் அப்படின்னே சொல்லலாம். அப்படியே அந்த ஒரு சீன் முடியுது. அடுத்த சீனில் பர்மித் ஃபேமிலி பாதி பேர் அந்த செத்து போனாங்களா அனந்தா குடும்பம், ஸோ அவங்கள அடக்கம் செய்கிறதுக்காக போயின்னு இருப்பாங்க. அப்போது பர்மித் ஆரியமான் நமக்கு ஏற்ற மாதிரி ஒத்துழைப்பான் அப்படின்றத நான் நினச்சி கூட பார்க்கல அப்படின்ற மாதிரி சொல்லுவார். சொல்லிகிட்டே இருக்கும்போது அவங்க போக வேண்டிய இடம் வந்துடும். ஸோ அடியாளுங்களும் என்ன பண்ணுவாங்க, இவங்க அனந்தாவோட ஃபேமிலி குடும்பத்தை, அதாவது இறந்து போனாங்களே உடல், ஸோ அந்த உடலை எடுத்துன்னு வந்து புதைக்கவும் ஆரம்பிச்சிருவாங்க. ஸோ புதைச்சிட்டே இருக்கும்போது அப்படியே இந்த சைடு வந்தோம்னா பர்மித்தோட பாதி ஃபேமிலி தானே இங்கே வந்தாங்க. இன்னொரு பாதி ஃபேமிலி டிராகன் இருக்க இடத்துக்கு போயிருப்பாங்க. அந்த டிராகனை பார்த்த எல்லாருமே அதிர்ச்சி ஆவாங்க அப்படின்னு சொல்லலாம். இங்கே புதைச்சிட்டு இருந்தாங்களே, ஸோ அப்போது பர்மித் எல்லாத்தையும் சொல்கிறாரு. இந்த மாதிரி டிராகன் உருவாக்குனதும் சரி, அவரோட ஆயுதங்கள்லாம் என்னன்றதும் சொல்லுவார். அப்படி இங்கே இருந்தவர் உடனே அங்கே டிராகன் இருக்க இடத்துக்கு போவார் பர்மித். ஸோ பர்மித் மட்டும் இல்லை, அவர் கூட இருந்தவங்க எல்லாருமே போவாங்க. போயிட்டு அங்கே பேசிகிட்டு இருப்பாங்க. அப்போது சமீர் பர்மித் கிட்ட, டிராகனை இப்போ எப்படி எழுப்புவீங்க, இருந்த நாகினியும் இறந்து போயிட்டா இப்போ எப்படி தான் எழுப்ப போகிறீங்க அப்படின்னு கேட்கும்போது பர்மித்தோ அவளோட நாகத்தோல் என்கிட்ட இருக்குது அப்படின்ற மாதிரி காட்டிட்டு அந்த அனந்தாவோட, அது அனந்தா இல்லை பூர்வியோட நாகத்தோலை காட்டுவார். காட்டிட்டு இதை வச்சு தான் எழுப்ப போகிறேன்ட்டு அந்த ஒரு டிராகனை எழுப்புவார். ஸோ அந்த ஒரு டிராகனும் எழுந்துட்டு நெருப்பெல்லாம் கக்கும். அப்படியே அந்த ஒரு சீனை முடிச்சிடறாங்க. இந்த சைடு வந்தோன்னா குட்டி நாகின் தான் சிவன் கோயிலில் ஃபஸ்ட்டு அனந்தாவோட படத்தை பார்த்து கேள்வி கேட்பாங்க. நீங்கள் எப்படி இப்படி இறந்து போகலாம் அப்படின்ற மாதிரிலாம் கேட்பாங்க. அடுத்து சிவபெருமான் கிட்ட, இன்னைக்கு மகாராணிக்கு எப்படி இப்படிலாம் நடக்கலாம், அவங்க இன்னைக்கு ஃபுல்லாக சக்தி அடைஞ்சிருக்கணும், பட் ஆனால் அவங்க எப்படி இறந்தாங்க, சிவபெருமானே நீ கொடுத்த சக்தி என்னதான் ஆச்சு அப்படின்ற மாதிரி அந்த ஒரு குட்டி நாகினி பேசிகிட்டே இருப்பாங்க. இந்த சைடு வந்தோன்னா பூர்விக்கு உயிர் வர மாதிரி காட்டி அந்த ஒரு சீனை அப்படியே அந்த ஒரு எபிசோடை முடிக்கிறாங்க அப்படின்னே சொல்லலாம். இந்த ஒரு எபிசோட் ரொம்பவே ரணகலமாக போச்சு அப்படின்னே சொல்லலாம். ரொம்ப கஷ்டமாக போச்சு அப்படின்னும் சொல்லலாம். என்னதான் இருந்தாலும் என்னோட செல்லத்தை போட்டு தள்ளினது தான் ரொம்பவே கஷ்டமாக இருக்குது. ஸோ ஃப்யூச்சரில் கண்டிப்பாக கொண்டு வருவாங்களா அப்படின்றது தெரியல. கொண்டு வந்தால் நல்லாயிருக்கும் அப்படின்றது எனக்கு ஒரு ஆசை, அவ்வளோதாங்க. ஸோ நீங்கள் எப்படி ஃபீல் பண்ணுறீங்க அப்படின்றத மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். அது மட்டும் இல்லாமல் இந்த ஒரு சீன் இல்லை, இந்த ஒரு எபிசோடு நாகினி சீசன் 6ல் வந்த மாதிரி ரொம்பவே வருத்தத்துக்கு உருவாக்குச்சு அப்படின்னே சொல்லலாம்.
அது.
அதாவது இந்த ரிஷப் வந்து நம்மளோட சாரதாவை கொன்னார்ல, ஸோ அந்த மாதிரி ஒரு சீனாக தான் இந்த ஒரு சீனை ரீக்ரியேட் பண்ணியிருக்காங்க அப்படின்னே சொல்லலாம். ஸோ பட் ஆனால் இது ரொம்ப கொஞ்சம் கஷ்டமாக தான் இருந்துச்சு. ஆனால் நான் இந்த வாட்டி ஹீரோயினுக்காக ஃபீல் பண்ணல, பட் ஆனால் அனந்தாச்சலத்துக்காக ரொம்ப ஃபீல் பண்ணேன். சரி ஓகே, அதை விடுங்க. இந்த ஒரு வீடியோவை இதோட முடிச்சுக்கிறேன். ஸோ நெக்ஸ்ட் வீடியோவில் நெக்ஸ்ட் எபிசோட பார்க்கலாம். வரட்டா? போகிறதுக்கு முன்னாடி சொல்லிட்டு போகிறேன், நீங்கள் ஒன்றும் நம்ம smart tamilan சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணி கூட வர பெல் பட்டனை இப்பயே கிளிக் பண்ணுறேங்க. கண்டிப்பாக இந்த ஒரு வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணிவிட்டு கமெண்ட் பண்ணிட்டு போயிடுங்க. அப்போ தான் அடுத்தடுத்த வீடியோ போடுறதுக்கு ஒரு மோட்டிவேட்டாக இருக்கும். வரட்டா?